நீங்கள் உங்களை குறித்த கேள்விகளை உடையவர்களாக இருக்கிறீர்களா? அடுத்தவர்களை பற்றி கேள்வி கேட்கிறோம், உங்களை பற்றி உள்ள கேள்வி என்ன? என்றைக்காவது நான் யார், நான் எங்கிருந்து வந்தவன், நான் எதற்காக வந்தவன், என்னை குறித்த திட்டம் என்ன என்கிற கேள்வியை நீங்கள் கேட்டிருக்கிறீர்களா? என்னைக்கோ கேட்டிருக்கிறீர்களா? அல்லது அவ்வப்போது கேட்கிற பழக்கம் உங்களிடத்தில் உண்டா? அவ்வப்போது கேட்கிறவன் தற்பரிசோதனை பண்ணுகிறவனாயிருக்கிறான். எப்பொழுதோ கேள்வி கேட்கிறவன் தொலைந்து போனவனாயிருக்கிறான். நீங்கள் தொலைந்து போனவர்களாயிராதபடிக்கு உங்களை தற்பரிசோதனை பண்ணிக்கொள்வது நல்லது. நிறைய தேவ ஊழியக்காரர்கள் பார்க்கிறோம். ஹல்லேலூயா. ஆகாய மண்டலத்தின் நட்சத்திரத்தை போல ஜொலிக்கிறார்கள். நம்முடைய ஜொலிப்பு என்ன? நம்முடைய வெளிச்சம் என்ன? நம்முடைய நோக்கம் என்ன என்கிறதை நீங்கள் யோசித்தது உண்டா? நான் யார் என்கிறதை அறிந்து கொண்டவன் பயப்பட மாட்டான். நான் யார் என்று அறிந்து கொண்டவன் இந்த உலகத்தை எளிதாய் ஜெயிக்கக்கூடியவன். இந்த உலகத்தின் 1000 சவால்களையும் சர்வ சாதாரணமாக சிம்சோன் பெலிஸ்தியனை கண்டு சர்வ சாதாரணமாய் தன்னை சூழ கட்டியிருந்த கயிறுகளை அறுத்து போட்டு எழுமினது போல நீங்கள் உங்களை பற்றி அறிந்து கொள்வீர்கள் என்றால் சூழ்ந்து வருகிற எத்தனை சூழ்நிலைமைகளையும் நீங்கள் சாதாரணமாய் அறுத்தெறிந்து போட்டு பயம் இல்லாமல் மகிழ்ச்சியோடு விசுவாசத்தோடு தைரியமாய் வாழ உங்களால் முடியும். ஆனால் என்ன பிரச்சனை? அநேகருக்கு தங்களை பற்றிய அறிவு இல்லை, தங்களை பற்றிய புரிதல் இல்லை, தங்களை குறித்து தேவன் வைத்திருக்கிற திட்டத்தை அறியாமல் இருக்கிறார்கள். நீ தேவ சாயலில் சிருஷ்டிக்கப்பட்டவன், தேவ சாயலில் நீ சிருஷ்டிக்கப்பட்டவள். உன்னிடத்தில் ஒரு குறைவு இல்லை, உன்னிடத்தில் ஒரு பலவீனம் இல்லை, உன்னிடத்தில் இது இல்லை அது இல்லை என்று சொல்ல ஒன்றுமே இல்லை. அதை முதலாவது புரிந்து கொள்ளுங்கள். உன்னுடைய திட்டத்தில், உன்னுடைய சிருஷ்டிப்பில், உன்னுடைய உருவாக்கத்தில் எந்த குறைவும் இல்லை. நீ பூரணமாய் சிருஷ்டிக்கப்பட்டவள், பூரணமாய் சிருஷ்டிக்கப்பட்டவன். வேற எந்த வடிவத்தின்படியாகவும் நீ சிருஷ்டிக்கப்படவில்லை. நீ தேவனுடைய சிந்தையில் இருந்து வந்தவள், நீ தேவனுடைய வல்லமையில் இருந்து வந்தவள். இன்னொரு வல்லமை உனக்கு தேவன்கிறது இல்லவே இல்லை. ஏற்கனவே தேவனுடைய வல்லமையில் இருந்து வந்த மகன் மகள் நீ. தன்னுடைய சாயலின்படி உன்னை தேவன் சிருஷ்டித்தார். ஏன் சிருஷ்டித்தார்? உங்க கேள்விகள் ஆயிரம் இருக்கலாம். ஸ்தோத்திரம். இன்னைக்கு ஆண்டவர் சொல்லுகிறார், நீ கீழ்ப்படுத்தவும் ஆண்டு கொள்ளவுமே தேவன் உன்னை சிருஷ்டித்திருக்கிறார். நீ கீழ்ப்படுத்த வேண்டியவைகள் உண்டு, நீ ஆண்டு கொள்ள வேண்டியவைகள் உண்டு. நீ அடிமையாகுவதற்காக அல்ல, ஒடுங்கி போவதற்காய் அல்ல, மடக்கப்பட்டு போவதற்காய் அல்ல. இன்னொரு வார்த்தையில் சொன்னால், ஆண்டவனாக தேவன் உன்னை தெரிந்தெடுத்திருக்கிறார். கீழ்ப்படுத்தி ஆண்டு கொள்ள வேண்டிய ஆண்டவனாக தேவன் உன்னை தெரிந்தெடுத்திருக்கிறார். அப்படிப்பட்ட சித்தத்தை உன்மேல் தேவன் வைத்திருக்கிறார். ஏன் நீ தயங்குகிறாய்? அவ்வளவு பெரிய அலையும் உன் காலுக்கு கீழ்ப்படத்தக்கதாய், அத்தனை அலைகளையும் நீ ஆண்டு கொள்ளத்தக்கதாய் என் தேவன் தெரிந்தெடுத்திருக்கிறார். ஒன்றும் உன்னை சேதப்படுத்தாது. உன்னை குறித்த தேவ திட்டத்தை நீ அறிந்து கொள்வாய் என்றால், ஸ்தோத்திரம், நீ எதற்கும் அடிமையாக தேவையில்லை, எதற்கும் நீ பயப்பட தேவையில்லை. இந்த உலகத்தில் தோன்றுகிற எல்லா சக்திகளும் எல்லா வல்லமைகளும், வல்லமை என்று பெயர் கொண்டிருக்கிறவைகளும் உன் காலுக்கு கீழாக என் தேவன் நசுக்கி போடுவதற்கு அவர் வல்லமை உள்ளவராயிருக்கிறார். ஆண்டவருக்கு கொடுக்கப்பட்ட 330 மேன்மையான நாமங்களைப் போல உன் நாமமும் உயர்த்தப்படுவதற்காகவே உன்னை தேவன் தெரிந்தெடுத்தார். உன்னை குறித்த உன் நோக்கத்தை நீ அறிந்து கொள். எதற்காக நீ பிறந்தாய்? ஏதோ ஹல்லேலூயா சாப்பிட்டோம், தூங்கணும், ஹல்லேலூயா வேலைக்கு போனோம், சம்பாதிச்சோம், வீட்டை காப்பாத்தணும், இதுதான் தேவனுடைய திட்டமா? அது ஸ்தோத்திரம் கூட கொடுக்கப்படுவது. அதெல்லாம் உன்னை பின்தொடர்வதற்காக தேவன் தந்தார், நீ அதை பின்தொடர்வதற்காக அல்ல. இது எல்லாத்தையும் விட்டு தேவனுடைய உன்னத பிரசன்னத்துக்காக நாம் காத்திருக்க வேண்டும். பழைய ஏற்பாட்டு காலத்தில் இந்த பூமியில் இருக்கிற அத்தனை பேருக்கும் தேவன் கொடுத்த ஹல்லேலூயா வேலை கீழ்ப்படுத்தி ஆண்டு கொள்வதற்கு இந்த புதிய ஏற்பாட்டு காலத்திலே தேவன் நம்மை பார்த்து சொல்லுகிறார், என் பின்னே வாருங்கள், உங்களை மனுஷரை பிடிக்கிறவராக்குவேன் என்று சொல்லுகிறார். A to Z எல்லாம் கூட கொடுக்கப்படுகிறவைகள் எல்லாம் ஒன்றுக்காகத்தான், மனுஷரை பிடிக்கிறவராக்க மாற்றும்படியாக தான். ஆத்துமாக்களை ஆதாயம் பண்ணுகிறவன் ஞானம் உள்ளவன். எத்தனை ஆத்துமாக்களை ஆதாயம் பண்ணி இருக்கிறீங்க? எத்தனை பேர் உங்களை பின்பற்ற ஆயத்தமா இருக்கிறாங்க? உங்களை என்று சொன்னால் உங்களுக்குள் இருக்கிற இயேசுவை. வேற ஒரு நோக்கம் இல்லை சகோதரா. மனுஷரை பிடிக்க உங்களுக்கு ஞானம் உண்டா? ஏதோ ஒன்னு ரெண்டு நண்பர்களுக்குள்ள ஹல்லேலூயா உங்களை முடக்கி போடுவதற்காக பிசாசு தந்திரம் வைத்திருக்கிறான். அல்லது அந்த நண்பன் சொன்னதை நீ கேட்டு அவன் பின்னாடி போறதுக்காக அவர்களை நீங்கள் பின்பற்றுகிறீர்களா? உன் எஜமானனுக்கு உன் வேலைக்கு சாப்பிடுற சாப்பாட்டுக்கு உண்மையா இருக்கிற, ஆனா உனக்கு உயிர் கொடுத்த தேவனுக்கு நீ உண்மையா இருக்கிறாயா?
உன்னுடைய சுதந்திரம் ஜனங்கள் தான். ஜனங்களை சேர்க்கிறவனாய் மாற வேண்டும். ஜனங்களை நீ அள்ளிக் கொள்ளுகிறவனாய் மாற வேண்டும். கோலியாத்தை பார்த்து நடுங்கி போன இஸ்ரவேல் ஜனங்களைப் போல் நீ இருக்கிறாயோ, அல்லது தாவீதை போல ஹல்லேலூயா நீ நிந்திக்கிற சேனைகளின் கர்த்தருடைய நாமத்திலே வருகிறேன் என்று சொல்லி தைரியமாய் போய் ஜெயத்தை எடுத்து ஹல்லேலூயா ஜனங்களை தேவனுடைய சந்நிதிக்கு கொண்டு வருகிற ஹல்லேலூயா யுத்த புருஷனாய் நீ இருக்கிறாயா? உனக்குள்ள இருக்கிற ஆவி எப்படிப்பட்டது? உன்னை தேவன் தெரிந்து கொண்டது எப்படிப்பட்டது? உன்னை தேவன் எதற்காக அழைத்தார்? கை கட்டி அடுத்தவர்களுடைய தயவுக்காக காத்திருக்கவா உன்னை அழைத்தார்? உனக்கு ஏற்கனவே தயவு கிடைத்து விட்டது. ஏற்கனவே உன் தலையிலே அபிஷேக தைலம் ஊற்றப்பட்டு விட்டது. உலகம் இன்னும் பார்க்கல, இப்போ உலகம் பார்க்கத்தக்கதாய் என் தேவன் உலகத்தின் கண்களுக்கு முன்பாகவும் உன்னை ஜெயிக்க பண்ணவே தேவன் உன்னை அழைத்திருக்கிறார். நீ மனுஷர்களை பிடிக்கிறதற்காக தெரிந்தெடுக்கப்பட்ட ஜனம். நான் உங்களுக்கு ஒரு ரகசியத்தை சொல்றேன், இன்னைக்கு பிடிச்சுக்கோங்க. ஒருவன் 1000 பேரை பிடிக்கத்தக்கதாய், உன் தொழில 1000 பேர் வேலை செய்யத்தக்கதாய் உன் தொழிலை தேவன் ஆசீர்வதிக்க விரும்புகிறார். நீங்க பாஸ், ஆண்டு கொள்ளவும் கீழ்ப்படுத்தவும் தேவன் உங்களுக்கு அபிஷேகத்தையும் கிருபையும் கொடுத்திருக்கிறார். இது தேவனுடைய தீர்க்க தரிசன வார்த்தை. உன் தொழில ஆண்டவர் 1000 பேரை கொடுப்பார். எதுக்கு? 1000 பேரு தேவ சபைக்கு கொண்டு வர. வேதம் பொய் சொல்லுமா? நீ இயேசுவை நம்புகிறாயே, உன்னை சிருஷ்டித்ததற்கு ஒரு நோக்கம் உண்டே. உன்னுடைய சிருஷ்டிப்பின் நோக்கத்தை கெடுக்கும்படியாக பொய்யன் பிசாசு சொன்ன பொய்யை நம்பிக்கொண்டிராதபடிக்கு இயேசு சொல்லுகிற உண்மையை நம்பி ஹல்லேலூயா மனுஷரை பிடிக்க தேவன் நம் ஒவ்வொருவரையும் தகுதிப்படுத்துவாராக. இயேசு சொன்னார், சகல அதிகாரமும் எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது என்று சொன்னார். அந்த அதிகாரத்தை நான் உனக்கு தருகிறேன். அந்த அதிகாரம் எதற்காக? நீங்கள் புறப்பட்டு போய் சகல ஜாதியையும் சீசராக்கி, மனுஷனா இருக்கிற அத்தனை பேரையும் இயேசுவின் அண்டை கொண்டு வரக்கூடிய சகல அதிகாரத்தையும் என் தேவன் எனக்கும் உங்களுக்கும் தருகிறார். இன்னையிலிருந்து அதிகாரம் வெளிப்படும். ஏன் நம்மளை ஆண்டவர் ரட்சித்தாரு? ஏன் நம்மளை வேறு பிரித்தார்? விக்கிரகம் உன்னை படுத்தின அந்த பாட்டில் இருந்து உன்னை விடுதலையாக்கி தேவன் சபைக்கு கொண்டு வந்ததின் நோக்கம் எதற்காக? ஊழியம் செய்வதற்காக. நீ கீழ்ப்படுத்த வேண்டியவன் என்கிறதை அறியாமல், நீ கீழ்ப்பட்டு இருக்க வேண்டியவன் என்கிறதை அறிந்து நீ அந்தகாரத்திலே அடைந்து இருந்தாய். ஆனால் என் தேவன் உன்னை கீழ்ப்படுத்தும்படியாக உன்னை புண்ணியருடைய கரத்திலே கொண்டு வந்தாரே, இந்த வெளிச்சத்துக்கு கொண்டு வந்தாரே.
நீ செய்ய வேண்டிய ஒன்று, உன் புண்ணியரை குறித்து நீ சொல்லணும். உன் சத்தத்துல இருக்கு வல்லமை. நீ என்ன சொல்றியோ அது ரெண்டாவது. உனக்குள் இருந்து புண்ணியருடைய புண்ணியங்கள் அறிவிக்கப்படும். இயேசு கிறிஸ்து சிலுவைக்கு போவதற்கு முன்பாக பஸ்காவை புசித்தார். ஏன் பஸ்கா? நம்ம சுகத்துக்காக மட்டும் அதை நம்ம பயன்படுத்துறோம் இல்ல. இந்த பஸ்காவை நீ புசிக்கும் போது சுவிசேஷம் அறிவிக்கப்பட்ட அவர்களுக்கு முன்பாக நீ தலை நிமிர்ந்து இருக்கத்தக்கதாய். ஹல்லேலூயா. கர்த்தர் உன்னோடு கூட இருக்கிறார், கர்த்தரே தேவன் என்று அவர்கள் அறியத்தக்கதாய் என் தேவன் உனக்கென்னு ஒரு பந்தியை ஆயத்தப்படுத்துகிறார். பந்தியில பங்கு பெறுகிறவர்கள் சுவிசேஷகர்கள் என்கிறதை மறந்துவிடக்கூடாது. நற்செய்தியாளன் என்கிறதை மறந்துவிடக்கூடாது. முதலாவது சொன்ன விக்கிரகத்திலிருந்து தேவன் நம்மை விடுதலை ஆக்கினது ஊழியம் செய்ய. இரண்டாவது, அந்தகார பிடியிலிருந்து தேவன் நம்மை ஆச்சரியமான ஒளியின் இடத்திற்கு, ரட்சிப்பின் இடத்திற்கு தேவன் நம்மை கொண்டு வந்ததே சுவிசேஷம் சொல்ல. நம்மை சுவிசேஷகனாய் மாற்றுவதற்காகவே இந்த கர்த்தருடைய பந்தி இருக்கிறது. ஏன் பரிசுத்தாவி? சாட்சியாயிருப்பதற்காக, சுவிசேஷம் அறிவிப்பதற்காக, சுவிசேஷகனாய் வாழ்வதற்காகவே பரிசுத்தாவி எனக்கும் உங்களுக்கும் கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஹல்லேலூயா. இரட்சணியத்தின் சந்தோஷத்தை திரும்பவும் எனக்கு தந்து உற்சாகமான ஆவி. இரட்சணியத்தின் சந்தோஷம் எதற்கு? உற்சாகமான ஆவி எதற்கு? பாதகர்களுக்கு உம்முடைய வழியை உபதேசிப்பதற்காக. ஏன் நிறைய பேருக்கு ரட்சிப்பின் சந்தோஷமே இல்ல? சுவிசேஷத்தை நீ அறிவிக்கல, அதனால உனக்கு ரட்சிப்பின் சந்தோஷம் இல்ல. நீங்க சுவிசேஷத்தை அறிவிச்சு பாருங்க, உங்களுக்குள்ள ஒரு சந்தோஷம் வரும் பாருங்க. அல்லையா? புசித்து குடித்து திருப்தி அடைந்தவனுடைய சந்தோஷம் உங்களுக்குள்ள பொங்கி வரும் பாருங்க. உங்க பணம் உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்காது, எழுதி வச்சுக்கோங்க. ஏன்னா நீங்க மதுரத்தை டேஸ்ட் பண்ணிட்டீங்க, பெஸ்ட் சுவையை டேஸ்ட் பண்ணிட்டீங்க. உன்னை சந்தோஷப்படுத்த இந்த பூமியில ஒன்னே ஒண்ணுதான் இருக்குது. ஸ்தோத்திரம். பாதகருக்கு சுவிசேஷத்தை, பாதகருக்கு தேவனுடைய வழியை உபதேசிக்கும் போது, ஸ்தோத்திரம், உங்களுடைய பணத்தினால் மட்டும்தான் நீங்க தேவனை மகிழ்விப்பீர்களா? கொடுக்கும் போது உள்ள சந்தோஷம், அதே மாதிரி சொல்லும் போது உள்ள சந்தோஷத்தை இன்னையிலிருந்து என் தேவன் உங்களுக்கு தர வல்லவராய் இருக்கிறார். சர்வ வல்லமை உள்ள தேவாதி தேவனை சொல்ல கொஞ்சோல ஒரு கூட்டம் தான் இருக்குது, சின்ன கூட்டம் தான் இருக்கு. நீ சொல்லலனா யார் சொல்லுவா? நீ சொன்னா ஜனங்கள் நரகத்துக்கு போகாமல் தடுக்கப்படுவார்கள். தடுக்கப்பட்ட அந்த ஜனங்களை பரலோகம் ஏற்றுக்கொள்ளுமே. அவர்களுக்காய் சுவிசேஷத்தை அறிவிக்க மாட்டோமா? உன் நண்பருக்கு சுவிசேஷத்தை சொல்லலனா ஒரு நாள் அந்த நண்பர்கள் கேட்பார்கள், துரோகியே, எனக்கு சொல்லவில்லையே, எனக்கு சொல்லாமல் விட்டுவிட்டாயே என்று அவர்கள் சொல்லுவார்கள். ஆகவே நரகத்துக்கு போகிற அவர்களை தடுத்து நிறுத்த பரிசுத்த ஆவியானவர் உனக்கு உதவி செய்வார்.